Hello everyone. So குழந்தைகளுக்கு எப்போ எக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ எக் அப்படிங்கிறது வந்து ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா நார்மலாக வெயிட் கெயின் ஆகிற ஒரு குழந்தைக்கு நான் யூஸ்வலாக சஜஸ்ட் பண்ணுறது டென் மந்த்ஸ் கம்ப்ளீட்டட் ஏஜில் குழந்தைக்கு வந்து மஞ்சள் கருவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன் இயர் கம்ப்ளீட்டட் ஏஜில் தான் வெள்ளைக்கரு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒயிட் வந்து ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீன். ஸோ இல்லை சில குழந்தைகள் ஒரு வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரலாம். வெயிட் நார்மலாக கெயின் ஆகிட்டு இருக்கிற பேபிக்கு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிறனால இந்த ஒன் இயர் டிலே இருக்கட்டும். இதுவே மால்நரிஷ்டு பேபி, நார்மலாக இருக்க வேண்டிய வெயிட்ல இல்லை, பேபி வந்து வெயிட் ரொம்ப லோவாக இருக்காங்கன்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் மஞ்சள் கருவை ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்துலேயே கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒயிட் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறது பெட்டர். ஸோ எல்லா பேபிஸ்க்குமே எக் வந்து டென் மந்த்ஸுக்கு மேலே வெயிட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு சேஃபர் டெசிஷன். ஸோ பேபிஸ்க்கு எக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் மைண்டில் வச்சுருக்கணும். சில பேர் ஹாஃப் பாயில்டாக எக்கு வந்து பேபிஸ்க்கு கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லி ஹாஃப் பாயில்டு எக்லாம் கொடுக்குறாங்க. அது நல்லது கிடையாது. சில டைம் நிறைய வைட்டமின் டெஃபிஷியன்சிஸ் அதனால வரலாம். கம்ப்ளீட்லி குக்டு எக் தான் கொடுக்கணும். ஆனால் வேக வச்ச முட்டை தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்கிராம்பிள் பண்ணி கொடுக்கலாம். இல்லை பேபிக்கு என்ன மாதிரி டேஸ்ட்டில் பேபிக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது பெட்டர். Thank you.